Hello friends, welcome back to Gold vel Official channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவை விட கிட்டத்தட்ட 500 மடங்கு மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்க அமெரிக்காவே காட்டு தீயால சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயும் இன்னும் அழிக்க முடியாம மிகப்பெரிய பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க. இதற்கு கிளைமேட் சேஞ்ச் தான் முக்கியமான காரணமா, அல்லது மனிதனுடைய தவறா, அல்லது பொலிட்டிக் ரீசனா, அதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட், உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பகுதினா கலிஃபோர்னியாவில் இருக்க லாஸ் ஏஞ்சல்ஸ் தான். அமெரிக்காவில் இந்த பகுதி வந்து ஏன் ரொம்ப ஃபேமஸ்னா, உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஹாலிவுட் ஸ்டார்ஸ் எல்லாமே அந்த பகுதியில் தான் இருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் ஜனவரி 7 கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீ வந்து பாலிசேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பரவுச்சு. ஆக்சுவலாக இந்த பாலிசேட்டை பேசுறதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் இந்த கலிஃபோர்னியா எப்படி இருக்குன்னா, ஒரு சைடு வந்து full and full Pacific Ocean, இன்னொரு சைடு வந்து ஹில்ஸு, காடுகள், இதுக்கு நடுவால தான் இந்த கலிஃபோர்னியாவில் இந்த பகுதிகள் எல்லாமே இருக்கும். ஆக்சுவலாக இந்த கலிஃபோர்னியா எப்படி இருக்குன்னா, அதாவது சின்ன ஒரு இடத்துல அதிகமான மக்கள் வாழ்வாங்க. அதாவது இந்தியாவில் நம்ம ரொம்ப ஃபேமஸாக சொல்ற மும்பை தாராவியில் எப்படி ஒரு பர்டிகுலரான ஒரு 2 கிலோமீட்டர்ல கிட்டத்தட்ட 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் பேர் வாழ்றாங்க. அந்த மாதிரி ஒரு இதுதான் அமெரிக்கால கலிஃபோர்னியால இருக்கு. ஆக்சுவலா இந்த பாலிசேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதியில முதல் முதல்ல காட்டுத்தீ பரவுச்சு. ஆனா இந்த ஒரு வாரத்துக்குள்ள கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 பகுதிகளுக்கு காட்டுத்தீ பரவி இருக்கு. அதுவும் முக்கியமா ஈஸ்டர்ன், ஹஸ்ட், லிடியா, சன்செட்ஸ், வுட்லி இந்த மாதிரி பல்வேறு பகுதியில காட்டுத்தீ பரவிட்டே இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம், அதை பேசுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் கிட்டத்தட்ட 16 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம இது வரைக்கும் கிட்டத்தட்ட 87,000 ஏக்கருக்கு மேல எல்லா பக்கமும் காட்டுத்தீ வந்து பரவிட்டு இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 2000ல இருந்து 3000 வீடுகளுக்கு மேல ஃபேக்டரிஸ், ஆபீஸ் இந்த மாதிரி பல்வேறு பகுதிகள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சூறையாடி இருக்கு. அதே மாதிரியே அந்த மலையில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டுத்தீ பரவனங்காட்டி அங்க இருக்க விலங்குகள் எல்லாமே நிறைய இறந்துட்டு இருக்கு. அது ஒரு சிலர்லாம் வந்து சிட்டிக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால மட்டும் கிட்டத்தட்ட சேதம் மட்டும் 12.5 லட்சம் கோடி ஏற்பட்டிருக்கு இது வரைக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டா. ஆக்சுவலா தமிழ்நாட்டுடைய ஒரு வருஷ பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா 4.5 லட்சம் கோடி தான். அதை விட 3 to 4 மடங்கு வந்து மிக பெருசா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால காட்டு தீ வந்து இந்த வருஷம் தான் முதல் முதல்ல ஏற்படுதான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இது வந்து காலங்காலமா இந்த பகுதியில காட்டு தீ வந்து ரொம்ப அதிகமா தான் பரவும். அதுவும் முக்கியமா 2017ல கிட்டத்தட்ட 2200க்கு மேல உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி 2018ல 2350க்கு மேல உயிரிழந்திருக்காங்க. இந்த அளவுக்கு அங்க உயிரிழப்புகள் அதிகமா வந்து பதிவாயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து காட்டு தீ வந்து இவ்வளவு அதிகமா பரவ இருக்கு. ஒரு இடத்துல வந்து காட்டு தீ அதிகமாச்சுன்னா அது வந்து சூறை காற்று வந்து அங்க அதிகமா அடிக்கும். ஆக்சுவலா இந்தியாவில எப்படி ஒரு புயல் வந்துச்சுன்னா சூறாவளி காத்து மாதிரி அடிக்கும்ல, அதை விட மோசமா வந்து அந்த பகுதியில் அடிக்கும். அதுக்கு முக்கியமான காற்றுடைய பெயர் சாண்டா ஆனா வைன்ஸ். ஆக்சுவலா இந்த காற்று வந்து நார்மலா வந்து ட்ரையா இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீட்டா இருக்கும். வெப்ப காற்று வந்து எப்படி ஒரு இடத்துல இருந்து மணிக்கு வந்து 120 கிலோமீட்டர் வேகத்துல அடிச்சிச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு இடத்துல காட்டு தீ பரவுச்சுன்னா அப்படியே அந்த காற்றுனால டோட்டலா வந்து இன்னொரு பகுதிக்கு ஈஸியா ஸ்பிளிட் ஆயிரும். இந்த பகுதியில் அடிக்கடி வந்து காட்டுத்தீ ஏற்படுற காரணத்தினால இங்க வந்து அதிகமான மரங்களே இருக்காது, எல்லாமே சின்ன சின்ன செடியாக தான் இருக்கும். ஏன்னா வருஷ வருஷம் வந்து இங்க காட்டுத்தீ வந்து ஏற்படுது. அதே மாதிரி ஒரு இடத்துல மரம் இருந்துச்சுன்னா அங்க வந்து ஃபயர் ஆகுதுன்னா இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு. அதனால எளிதாக வந்து நம்ம ஃபயரை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா இங்க வந்து சின்ன சின்ன செடியா இருக்கிற காரணத்தினால சாண்டானா வைண்ட் வந்து ஃபயர் வந்து இன்னும் வந்து வேற இடத்துக்கு ஸ்பிளிட் பண்ணிட்டே இருக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து காட்டுத்தீ பரவி இருக்கு. அதே மாதிரி கோல்டன் எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கலாம்ல, ஏன் கிளைமேட் சேஞ்ச் கூட முக்கியமான காரணமாக இருக்கலாம்னு பார்த்தா கண்டிப்பாக அதுக்கு முக்கியமான காரணம் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லலாம். ஏன்னா 2000லேருந்து நிறையா வருஷம் சொல்லிட்டு இருக்கோம் கிளைமேட் சேஞ்சை கண்ட்ரோல் பண்ணோம், அதற்காக கார்பன் எமிஷன் இல்லாத பொருட்களை வந்து நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம், நிறைய வெஹிக்கிளை வந்து அந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் வருஷ வருஷம் வந்து டெம்பரேச்சர் அதிகமாயிட்டு வருது. ஏன் 2024 டெம்பரேச்சர் வந்து கிட்டத்தட்ட 1.5% எல்லா பகுதியிலையுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இது வருங்காலத்தில் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரே டைம்ல எல்லா பகுதிகளையும் நாம் எப்படி அணைக்க முடியும்? அதுவும் முக்கியமா தரைப்பகுதியிலிருந்து அணைக்கிறாங்க, ஹெலிகாப்டர்ல இருந்து அணைக்கிறாங்க. இதனால தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அது ஒரு மிகப்பெரிய ஷார்டேஜா இந்த பகுதியில் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய கெமிக்கல் யூஸ் பண்ணி அணைச்சாலும் அது வந்து கண்டினியூவா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 87,000 ஏக்கரை வந்து ஒரே டைம்ல அணைக்கிறோங்கிறது பாசிபிளே கிடையாது. அதனால ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர்கள் இந்த தண்ணீர் அணைக்கிறதுக்கு ஃபயர் ஹைட்ரன்ஸை யூஸ் பண்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம தரைப்பகுதியில் இருக்கோம், தரைப்பகுதியிலிருந்து மலைப்பகுதி 1000 to 2000 மீட்டருக்கு மேல மிகப்பெரிய ஹைட்ல இருக்குது. அதனால நம்ம வந்து கீழ இருந்து மேல அணைக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால இவங்க வந்து ஃபயர் ஹைட்ரன்ஸை யூஸ் பண்றாங்க. இது எப்படின்னா ப்ரெஷர் வந்து அதிகம் பண்ணி கொடுக்கும், அதே மாதிரியே எளிதாக அணைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். ஆனா ஃபயர் ஹைட்ரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 40 டீம்னால 200 ஃபயர் ஹைட்ரன்ஸை யூஸ் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த ஃபயர் ஹைட்ரன்ஸுங்கிறது ஒரே டைம்ல கிட்டத்தட்ட அந்த டேங்க்ல வந்து 200 to 300 வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த இடத்தில் ப்ரெஷர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா ஆல்ரெடி 1.5 லட்சம் மக்களுக்கு மேல வெளியே வந்துட்டாங்க. ஆனா இன்னும் வந்து 1.5 லட்சம் பேர்த்த வெளியேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி எப்ப வேணாலும் நீங்க வந்து தயாரா இருங்க, நாங்க சொல்றப்ப வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட 3 to 4 லட்சம் பேர் வந்து வெளியே வந்துருவாங்க. அவர்களை ஒரே டைம்ல ஃபுட்டு கொடுப்பங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். இதை எப்படி வந்து அமெரிக்கா வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே இவர்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த இன்சூரன்ஸ் வந்து இதன் மூலமா கிளைம் பண்ண முடியுமான்னு கேட்டா மிகப்பெரிய கொஸ்டினா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு சில பகுதியில் 1.5 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடிக்கெல்லாம் போட்டு வீடு கட்டியிருக்காங்க. ஆக்சுவலா அவ்வளோ பெரிய பட்ஜெட்ல வீடு கட்டியிருந்தாலும் அவர்கள் வந்து வருஷ வருஷம் வந்து இன்சூரன்ஸ் கட்டுவாங்க. ஆக்சுவலா இது வந்து நார்மலான பகுதியில் நீங்க வந்து $3000 வந்து கொடுக்குறீங்கன்னா, ஆனா இந்த மாதிரி ஒரு அடிக்கடி வந்து காட்டுத்தீ ஏற்படுற பகுதியில் நீங்க $22,000 வந்து கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து 5 to 6 மடங்கு வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா பர்டிகுலரான ஒரு ஃபேமிலி வந்து கிட்டத்தட்ட 70 வருஷமா வந்து இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருந்திருக்காங்க. ஆனா லாஸ்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இத்தனை நாளாக கட்டியிருக்கீங்க, ஒனி வந்து நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயிலை மட்டும் அனுப்பிச்சு விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தாலும் அதை வந்து கிளைம் பண்றது தான் அதனுடைய முக்கியமான வேலை. ஆனா இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து எளிதாக வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டை போட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா அமெரிக்க மக்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இனி வந்து ஸ்டார்டிங்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு அவர்கள் வாழ்க்கையை வந்து முன்னாடி கொண்டு போகணும். ஏன் அப்படின்னா இன்சூரன்ஸ் கிளைம் ஆயிருந்தா கூட அந்த காசை வச்சுட்டு மறுபடியும் அவங்களால வீடு கட்டி வாழ முடியும். ஆனா இப்ப எல்லா வீடுமே சூறையாடி இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா அவர்களுக்கு இருக்கு. இது எப்படி வந்து அவர்களை கடந்து போவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே அமெரிக்க கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலா ட்ரம்ப்க்கு ஆப்போசிட் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டை கரெக்டா வைக்கல, சின்ன காட்டுத்தீ ஏற்படுறப்போ நீங்க கண்ட்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வராது, உங்களுடைய நிர்வாகம் தான் இவ்வளவு இத்தனைக்கு முக்கியமான காரணம். நான் வந்து ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்க போறேன், நான் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து என் மேலதான் வந்து குற்றம் சாட்டுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கொஸ்டினை வைக்கிறாரு. அதே மாதிரியே அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய பொருளாதார நாடு அவர்களே வந்து இயற்கை முன்னாடி சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் டெக்னாலஜி வச்சிருந்தாலும் இயற்கை முன்னாடி நீங்க கால் தூசு அப்படிங்கிறத இயற்கை வந்து நிரூபிச்சு காட்டியிருக்கு. அதே மாதிரி இயற்கை வந்து யாரும் வந்து சீண்டாதீங்க. இயற்கை வந்து பத்திரமா வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எதுவுமே செய்யாது. சப்போஸ் நாங்கள் வந்து அவருக்கு எதிராக தான் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம டெக்னாலஜி டெவலப் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு செகண்ட்லேயே வந்து நம்மளை சுக்கு நூறாக்கி ஜீரோவுக்கு ஆக்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தி இயற்கைக்கு இருக்கிறது. அதே மாதிரி எப்போ வந்து மரத்தை வெட்டாம தொடர்ந்து வந்து மரத்தை வச்சுட்டு இயற்கை வந்து பாதுகாத்து இருந்தால் மட்டும்தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சிரமம். நீங்க மட்டும் பாதிக்கப்பட மாட்டீங்க, உங்களை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதே மாதிரியே அமெரிக்காவுக்காக இப்போ நிறைய பேர் வந்து ஃபண்ட் ரைசிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 2 to 3 லட்சம் பேர் வந்து அவர்கள் லைஃப் வந்து ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இப்பொழுது வந்து அமெரிக்காவில் பார்க்கப்படுகிறது. இதை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டினா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.